புது நம்பிக்கை, புது முயற்சி, புது சந்தோஷத்தை விரும்பும் எங்கள் meena raasi நேயர்களே, 61 days, 61 நாட்கள் எச்சரிக்கை விளையாட்டா இல்ல ஆனந்த விளையாட்டா? ஆனந்த விளையாட்டு தான், எச்சரிக்கை விளையாட்டுலாம் இல்ல. ஆமா, செப்டம்பர் 1 முதல் அக்டோபர் 31 வரை, ஆவணி 16 முதல் ஐப்பசி 14 வரை, இந்த 61 நாட்கள் பொடி வச்சு பேசினவனை எல்லாம் நம்ம பொடி பொடியா ஆக்க போறோம். நம்மள பொடி வச்சு பேசினான்ல அவனெல்லாம் பொடி பொடியா ஆக்க போறோம். இந்த கப்பல் ஒரு எல்லைக்கு போவாதடான்னு கணக்கு போட்டான்ல, இந்த கப்பல் அந்த எல்லையை தொடுண்டா அப்படின்னு நம்ம காட்ட போறோம். நம்ம மனசுக்குள்ள ஒரு வீரம், தைரியம் இது நமக்கு ஏற்பட போகுது. நடக்கிறது நடக்கட்டும், வந்தா மழை அப்படி யோசிக்க போறோம். ஆமா, இதுதான் மீனத்தோட இப்ப உள்ள ஃபுல் பவர். உங்களுக்கு நிறைய காம்போ ஆஃபர்லாம் பகவான் கொடுக்கிறார். ஆமா, நிறைய ஆஃபர் கொடுக்க போறார். என்ன செய்யலாம், எப்படி போகலாம் அப்படிங்கிற கட்டம். அதனால நல்ல தெளிவா பிளான் போடுங்க. நிச்சயமா பூமி சம்பந்தப்பட்ட யோகம், கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட லாபம் இதெல்லாம் ஏற்பட போகுது. எதிரிகளை துவம்சம் பண்றதுக்கான சிறப்பு பிளான் எல்லாம் பண்றீங்க, அது கண்டிப்பா சக்சஸ் ஆக போகுது. மாறு வேஷத்துல அந்த காலத்துல மன்னர்கள் வருவாங்க, இப்ப உங்களுக்கு உதவி பண்ணக்கூடியவர்களும் மாறு வேஷத்துல வருவாங்க, கடவுள் உருவத்துல. ஆமா, கடவுள் நேரா வரமாட்டாரு, சங்கு சக்கரம் எல்லாம் வச்சுக்கிட்டு என் டி ராமாராவ் மாரி வரமாட்டாரு. என்ன ஆகும், என் டி ராமாராவ் வந்திருப்பாரு பாத்தீங்களா கர்ணன் படத்துல, அது மாதிரிலாம் வரமாட்டாங்க. மாறு வேடத்துல கடவுள் வருவார், மனுஷ ரூபத்துல வருவார். ஏதோ ஒரு மிராக்கல் ஸ்மார்ட்டா நடத்த போறார் மீனத்திற்கு. இத சக்சஸா பயன்படுத்திக்கணும் மீன ராசிக்கார். ஒரு படத்துல வடிவேலு அவர்கள் சொல்லுவார், அவன் அவன் எடுக்கிற முடிவு நமக்கு சாதகம் தான்டா அப்படின்னு. அதேதான், யாரு என்ன முடிவு எடுத்தா என்ன, நமக்கு அது சாதகமா இருக்கான்னு பார்க்கணும். இந்த சிம்மராசி, கன்னிராசி, துளாராசியில சூரியன் பயணம் 6, 7, 8ன்னு சொல்லுவாங்க. இந்த இடங்கள்ல பயணம் பண்ணும்போது நம்ம பொருள் மேல நம்ம கவனமா இருக்கணும். ஒரு டூ வீலர் நம்ம வீட்டுல இருக்கு, எங்க அக்கா கேட்டாங்க, எங்க தங்கச்சி கேட்டாங்க, எங்க அம்மா கேட்டாங்கன்னு கொடுக்க கூடாது. இதான் மீனம் முதல் முடிவே. என் வீட்டு பொருள் இப்ப எனக்கு தேவைம்மா, ஆனா இப்ப தேவைப்படாத மாதிரியே தெரியும் கண்ணுல, தேவைன்னு சொல்லுங்க, அது ஒர்க் அவுட் ஆயிடும்.
இதுதான் உண்மை. இப்போ ஒரு உதவி செய்யறதா இருந்தாலும் 100 தடவை யோசனை பண்ணி உதவி செய்யணும். அது உங்க வீட்டுல இருக்கிற இரும்பு பொருட்கள், உங்க வீட்டுல இருக்கிற எலக்ட்ரானிக்கல் பொருட்கள், இதை யாருக்கும் சும்மா கொடுத்துடாதீங்க. என் வீட்டுல சும்மா தாங்க இருக்கு சார், 5 ஃபேன் இருக்கு சார், அதுல அந்த 3 ஃபேன் நிப்பாட்டி வச்சிருக்கிறேன், நான் எடுத்து கொடுக்குறேன்னு நினைச்சிடாதீங்க. உங்களுக்கு ஃபேன் யூஸ் ஆக போகுது. மாடியில சின்ன கொட்டா ஒண்ணு போட போறீங்க, அதுக்கு ஒரு ஃபேன் உங்களுக்கு சுத்தணும். இல்லைன்னா காரு கொட்டாயில ஃபேனை சுத்தணும். இல்ல உங்க வீட்டுல நாய் வளர்த்தீங்கன்னா நாய்க்கு ஒரு ஃபேன் போடணும். இல்ல மாடு வளர்த்தா மாட்டுக்கு ஒரு ஃபேன் போடணும். ஆக ஃபேன் ஒர்க் அவுட் ஆக போகுது. இப்ப போய் ஏன் ஒருத்தன் கொடுக்கணுன்ற எண்ணம். இரும்பு பொருட்களை, எலக்ட்ரானிக்கல் பொருட்களை தானம் கொடுக்காதீங்க. அவேர்னஸ் இப்போ உங்க நேரம், எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணீங்க. சுற்றி இருப்பவர்களை நாம் புரிந்து கொள்ளக்கூடிய நேரம். சில பேருடைய முகத்திரை கிழிக்கக்கூடிய காலம். 6, 7, 8 உள்ள என்ட்ரி ஆகும் போது பாத்தீங்கன்னா நன்மை பொருள் சேர்க்கையெல்லாம் கண்டிப்பா உண்டு மீனத்திற்கு, எந்த விதத்திலையும் குறையில்லை. ஆனா கொஞ்சம் அலையணும், சில பேரை எதிர்க்கணும். பயப்படாதீங்க, உங்களை கண்டு அவங்க பயப்படுவாங்க. என்னைக்குமே முகம் கொடுத்து யார்ட்டையும் பேச வேண்டாம், அப்பதான் எதிர்ப்பு அதிகமாகும். போற போக்குல பேசிட்டு போயிடணும். சிரிச்சுக்கிட்டே சில பேர் நக்கல் பண்ணுவாங்க பாத்திருக்கீங்களா? அது மாதிரிதான் இந்த நேரம். இல்லைன்னா அவன் நம்மளை சிரிச்சுக்கிட்டே நக்கல் பண்ணிட்டு போயிடுவான், பாராட்டுற மாதிரியே நம்மளை குத்திவான். விடக்கூடாது. மீனராசிக்காரர்களே, இந்த காலகட்டத்துல இந்த 61 நாட்கள் பக்கா பிளான் போடணும். உங்க பொருளை நீங்க சேவ் பண்ற நேரம், அவ்வளவுதான், ஒரே வார்த்தை. இப்படி எல்லாம் சேவ் பண்ணோம்னா அந்த புரட்டாசி மாசத்துல, ஐப்பசி மாசம் துவக்கத்துல நீங்க ஆனந்தப்படுவீங்க. பரவாயில்லப்பா, அன்னைக்கு மிச்சப்படுத்துறது இன்னைக்கு லாபம். சில பேர் பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க கரெக்டா கணக்கு கொடுப்பீங்க. ரொம்ப சில பேர் பாத்தீங்கன்னா ரொம்ப புத்திசாலித்தனமா நான் 10 பைசா எடுக்க மாட்டேன்னு கணக்கு கொடுப்பீங்க. அதெல்லாம் வேண்டாம். என்ன வருதோ கணிசமா கூட்டல் கழித்தெல்லாம் போட்டு சரியா கணக்கு கொடுக்குற மாதிரி கணக்கு கொடுங்க. ஏன்னா நீங்க எப்படி கணக்கு கொடுத்தாலும் அவங்க குறைவுன்னு சொல்ல போறான். நீங்க எல்லாம் பயந்துகிட்டு ரொம்ப கரெக்டா அப்டேட்டா கணக்கு கொடுத்தீங்கன்னா அவன் கண்டிப்பா கணக்கு கேட்பான், உங்க மேல குற்றச்சாட்டு வைப்பான். வைக்கிறதா முடிவு பண்ணிட்டான், அப்புறம் என்னத்துக்கு இதெல்லாம் போய் கஷ்டப்பட்டுக்கிட்டு. ஏறத்தாழ நான் போற வழியில சார் டீ சாப்பிட்டேன் சார், அதிக கணக்கு எழுத வேணாம், டீ சாப்பிட்டது என் புண்ணியம், அவ்வளவுதான். இப்படிதான் கணக்கு எழுதணும், தப்பு கிடையாது. உழைச்சிருக்கிறோம்ல, நேர காலத்தை பொது வாழ்க்கைக்கு கொடுத்திருக்கிறோம்ல, யாரு கொடுப்பா? குடும்ப வாழ்க்கையில உள்ளவங்க யாராவது பொது வாழ்க்கையில நேர காலத்தை கொடுத்திருக்காங்களா? கிடையாது.
இந்த பொது வாழ்க்கையில ஈடுபடுறவங்களுடைய பெரிய பலம் என்ன தெரியுமா? நேர காலத்தையே கொடுப்பாங்க. அவங்க டைம் மிஸ் பண்றாங்க. நிறைய பேருக்கு குடும்ப வாழ்க்கை போயிடுச்சு பொது வாழ்க்கையில. எத்தனை பேருக்கு அது தெரியும்? அதனால குடும்ப வாழ்க்கை, பொது வாழ்க்கை இதெல்லாம் சரி பண்ணுங்க. பண வரவுகள் ஏற்படக்கூடிய நேரம், சில நல்ல நட்புகள், பெரிய மனிதர்களுடைய ஒத்தாசை கிடைக்கக்கூடிய நேரம். சீக்கிரட்டை மெயின்டைன் பண்ணுங்க மீனராசி என்பர்களே. நல்ல வாய்ப்புகள் கை கூடி வரப்போகிறது. ஏற்கனவே கை நழுவன வார்த்தை வாய்ப்புகள் கை கூடி வரப்போகுது. இதான் இது ஒரு நல்ல நேரம். துஷ்டர்களுக்கு சங்கூதுற நேரம், மணி அடிக்கிற நேரம். நம்பகமா இருங்க. ஆமா, சக்சஸா இருப்பீங்க வாழ்க்கையில. ஹனுமான் வழிபாடு நிறைய பண்ணுங்க. ஆஞ்சநேயரை நிறைய பிரார்த்தனை பண்ணுங்க. ரொம்ப சக்சஸ் பண்ணுவார் ஆஞ்சநேயர். உங்க பக்கம் பரிபூர்ணமா இருந்து ஆனந்தப்படுத்துவார். இந்த மழை காலத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த மழைக்காலம் வர்றதுனால ரொம்ப கவனமா இருக்கணும், அவேர்னஸா இருக்கணும். அப்புறமா நாளைக்கு அவேர்னஸே இல்லாம வீட்டுல தண்ணி புந்துருச்சு, கரையான் வந்துருச்சு, எங்க வீட்டுல வந்து கரண்ட் இல்லை, இப்படிலாம் சொல்லக்கூடாது. எல்லாத்துக்கும் என்ன பண்ணணும்? இப்ப எல்லாம் அவேர்னஸ். ஏன்னா இயற்கை சீற்றத்தை நாம் சந்திக்க வேண்டிய காலம். ஸோ அதனால அவேர்னஸ் அவசியம். கண்டிப்பா ஆஞ்சநேயர் உங்களுக்கு எல்லா விதத்திலும் நல்லது செய்வார். வாழ்த்துக்கள் மீனராசி அன்பர்களே, நல்லதே நடக்கும்.